வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை குறித்து நான் நிறைய வீடியோக்கள் வெளியிட்டிருக்கேன், பதிவுகள், நடுநிலையான விமர்சனங்கள். ஒரு விஷயம் மட்டும் எனக்கு கடைசி வரைக்கும் புரியலை. என்னன்னா, அவர் தனியாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரா, தனியாக இயக்கம் நடத்துகிறாரா, அல்லது பாஜகவில் ஏது பாஜக பொறுப்பில் இருக்காரோ இல்லையோ, பாஜக கட்சியில் இருக்காரா? பாஜகவினுடைய ஒரு சாதாரண தொண்டன் இப்படி ஒரு கூட்டம் நடத்திட முடியுமா? திருநெல்வேலியில், அதுவும் மாவட்ட தலைவர், மன்னிக்கணும், மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுடைய சொந்த தொகுதியில் திருநெல்வேலி மாவட்டத்தில் அந்த அண்ணாமலை நற்பணி இயக்கத்தினுடைய தலைமை அலுவலகம் இருப்பதாகவும் அதற்கு ஒரு கூட்டம் நடந்ததாகவும் ஒரு செய்தி வெளியாகியிருக்கிறது. அதனுடைய படங்கள்லாம் பொது வெளியில் வருது. அதில் பக்கத்தில் ஐயா பசும்பொன் தேவரையாவுடைய ஒரு ஃபோட்டோவும் இருக்குது. இதில் என்ன நமக்கு கிளாரிட்டியான மெசேஜ் வருது அப்படின்னா, ஒரு ஜாதிய ஓட்டு. ஏன்னா ஐயா வந்து ஜாதி, அந்த நான் அந்த படத்தை போட்டதை வந்து தப்பாக சொல்லலை. பசும்பொன் ஐயா வந்து ஜாதிக்கு அப்பாற்பட்டு ஒரு ஒரு பகுதிகளில் அவர் பெயர் வாங்கினவர். ஆனால் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த அண்ணாமலை நற்பணி இயக்கத்தின் இயக்கத்தை ஆரம்பித்தவங்க, அதுக்கு பின்னாடி இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த பசும்பொன் ஐயாவோட ஃபோட்டோவும் போட்டிருக்காங்க, அண்ணாமலையோட ஃபோட்டோவும் வச்சு, அண்ணாமலை ஒரு தமிழ்நாடு வரைபடத்தில் அண்ணாமலையோட ஃபோட்டோ, அண்ணாமலை மட்டும்தான், அதில் பிஜேபியினுடைய அடையாளமோ எதுவுமே இல்லை. அப்போ அண்ணாமலை நற்பணி இயக்கம்ங்கிறத ஃபண்டிங் பண்ணுறது யாரு? சும்மா நடத்துவாங்களா? நான் கேட்குறேன் சார். கருப்பு முருகானந்தம், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், கருப்பு முருகானந்தம், டால்பின் ஸ்ரீதர் அப்படின்லாம் சில ஆட்கள் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச பேர் சொல்கிறேன். இவங்கெல்லாம் வந்து ரொம்ப பிரபலமாகாத ஆட்கள். ரொம்ப விடுங்க. வானதி சீனிவாசன் நற்பணி இயக்கம் கோயம்புத்தூரில் ஆரம்பிச்சிட முடியுமா அவங்க? இல்லை அவங்க பாஜக அடையாளம் இல்லாமல் அப்படி ஒரு இதை ஆரம்பிப்பாங்களா அவங்க? ஆனால் எனக்கு என்ன வருத்தம், நீங்கள் திமுகவை நீக்கிவிட்டு திமுகவிற்கு பதிலாக திமுகவிற்கு மாற்றாக ஒரு சக்தியாக வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் இப்படியெல்லாம் ரெண்டா பிளந்து, செங்குத்தா பிளந்து, பாஜகவை ஒரு பக்கம், அண்ணாமலை நற்பணி இயக்கம் ஒரு பக்கம், இதில் தீர்மானம் வேற. அண்ணாமலை எங்கேயாவது நின்னாருன்னா அவருக்கு நாமெல்லாம் நின்று உழைத்து அவரை எம்எல்ஏ ஆக்குவோம். அப்போ அதிமுகவை நீங்கள் ஒழிப்பீங்களா? எனக்கு வேற ஒன்றும் கோபம் இல்லை. ஒரு பெரிய தீய சக்தின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிற ஒரு கட்சியை எந்த ஆட்சி வேணாம்னு எல்லாரும் நினைக்கிறாங்களோ அதை நீங்கள் எதிர்த்து அதை நீக்கிறதுக்கு ஒற்றுமையாக இருக்காமல் இந்த அண்ணாமலை நற்பணி இயக்கம், அது இயக்கம், இது இயக்கம்னு போட்டு இதில் இவர் விமர்சனம் பண்ணிட்டா கீழே வேறு அப்படியே கமெண்ட் பாக்ஸில் வந்து திட்டுறது, அவரை மாதிரி உண்டா அப்படின்னு. ஐயா உடல் மொழியை பணிவாக வச்சிருக்கிறதுனால மட்டும் அவர் பணிவார் பணிவானவர் இல்லை. அவரை பற்றி பேசுறதுக்கு ஆயிரத்தெட்டு விஷயம் இருக்குது.
இந்த ஸ்டிங் ஆப்ரேஷன் அப்படிங்கிற ஒன்று பண்ணவரே அவர் தான். பண்ணாரா இல்லையா? ஸ்டிங் ஆப்ரேஷன்னா என்ன? மதன் ரவிச்சந்திரன் ஒருத்தரை யூடியூப்பரை வச்சு சில வேலைகளை பண்ணி அன்னைக்கு முன்னணியாக இயங்கிட்டு இருந்த எல்லாத்தையும் ஓச்சார். இப்படி ஒரு அழிவு சக்தியாக அவர் இருந்திருக்கார் ஒரு பக்கத்தில். இப்போ அவர் ஆக்க சக்தியாக நினைக்கிறாங்க. எது உண்மை? அவர் அழிவு சக்தியா ஆக்க சக்தியா? அவரே பதில் சொல்லட்டும். நாம் சொன்னோம்னா அது நல்லா இருக்காது. நாம் சொன்னால் விமர்சனம் வேறு மாதிரி போயிடும், நம்முடைய நோக்கமே சதிஞ்சு போயிடும். நம்முடைய இறுதியான இது என்னன்னா, நீங்கள் ஒரு கட்சியில் இருக்கும் பொழுது அந்த கட்சியிலேயே தனியாக ஒரு இயக்கம் ஆரம்பிக்கிறதுங்கிறது இது தலைமையோட ஒப்புதலோடு செய்யப்பட்டதுன்னு சொல்ல முடியுமா அண்ணாமலை? இதை நம்பி அதிமுக வேற பின்னாடி போயிட்டு இருக்கு. நரின்னு தான் சொல்லுவேன், இந்த நரியை நம்பி அதிமுக பின்னாடி போயிட்டு இருக்கு. தந்திரக்காரங்களை வேற என்ன சொல்லுவாங்க? எனக்கு ஏன் அந்த கோபம் வருதுன்னா, ஐயா நீங்கள் வீழ்த்த வேண்டிய எதிரியை இப்படி பிரிஞ்சு நின்று பார்க்குறீங்களேன்றது தான். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.